பெரிய பாய், நான் என்ன கசாப்பு கடையா வைச்சிருக்கேன்? ஏ ஆர் ரகுமான் கலகலப்பு பதில். ஏ ஆர் ரகுமான் அவ்வப்போது கொடுக்கும் நேர்காணல்களில் சுவாரஸ்யமான பதில்களை அளித்து வருகிறார். ஏ ஆர் ரகுமானை அவரது ரசிகர்கள் பெரிய பாய் என்று செல்லமாக அழைக்கின்றனர். உலகளவில் புகழ்பெற்ற இசையமைப்பாளர் ஏ ஆர் ரகுமான் பல மொழி திரைப்படங்களுக்கு இசையமைப்பது மட்டுமின்றி உலகின் பல்வேறு நாடுகளுக்கு சுற்றுப்பயணம் மேற்கொண்டு இசை நிகழ்ச்சிகளையும் நடத்தி வருகிறார். இரண்டு ஆஸ்கர் விருது வென்ற ஏ ஆர் ரகுமான் அவ்வப்போது கொடுக்கும் நேர்காணல்களில் சுவாரஸ்யமான பதில்களை அளித்து வருகிறார். அந்த வகையில் சமீபத்திய நேர்காணல் ஒன்றில் பெரிய பாய் என்று அவரது ரசிகர்கள் அவரை செல்லமாக அழைக்கும் பெயர் தனக்கு பிடிக்காது என்று ஏ ஆர் ரகுமான் தெரிவித்தார். இது குறித்து பேசும்போது, பெரிய பாய் என்ற பெயர் எனக்கு பிடிக்கவில்லை. அதென்ன பெரிய பாய், சின்ன பாய், நான் என்ன கசாப்பு கடையா வைச்சிருக்கேன என்று கிண்டலாக தெரிவித்தார். ஏ ஆர் ரகுமானை பெரிய பாய் என்றும் யுவன் சங்கர் ராஜாவை சின்ன பாய் என்றும் ரசிகர்கள் செல்லமாக அழைத்து வருகின்றனர் என்பது குறிப்பிடத்தக்கது.